Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வெட்டிக்கு பக்கத்துலேங்க. மெயின் ரோட்லேருந்து 500 அடியில் ஒரு 3.5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கராவுக்கு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் ரோடு பேஸ் வருங்க. வாங்க வீடியோவிலேயே பார்க்கலாமுங்க. இதான் லேண்டுங்க. கரெக்டாக இதுலேருந்து மெயின் ரோடு 500 அடி தான் வருங்க. மெயின் ரோட்டில் நீங்கள் பஸ் விட்டு இறங்குனீங்கன்னா லேண்டுக்கு வந்துடலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க, ஃபார்ம் ஹவுஸுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. கார்னர் சைட்டுங்க. வடக்கும் கிழக்கும் கார்னர் லேண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிரித்து கொடுக்குறாங்கங்க. 50 சென்ட் 1 ஏக்கரா இந்த மாதிரி வந்து பிரித்து கொடுக்குறாங்க. இது மட்டும் ரேட்டு வந்து உங்களுக்கு வீடியோவோட கடைசியில் சொல்கிறேனுங்க. அப்படியே பாருங்கள். பாருங்க, இங்கே ஆரம்பிக்குதுங்க. சூப்பரான லேண்டு. நல்லா ரோடு மட்டத்துக்கு லேண்ட் இருக்குதுங்க. மண் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கம்பெனி கட்டுறக்கு, குடோன் பர்பஸ்க்குங்க, வேர் ஹவுஸ் கட்டுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட் ஆகுங்க. நீங்கள் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. மெயின் ரோட்டில் ஏக்கர் 3 கோடி ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து வர டிஸ்டன்ஸில் இந்த லேண்டை வாங்கிடலாமுங்க. இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட். மொத்தமாக எடுத்தீங்கன்னா ஏக்கர் 75 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் கார்னரில் எனக்கு 1 ஏக்கரா வேணுங்க அப்படின்னீங்கன்னா 85 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு 50 சென்ட் வேணுனாலும் நம்ம வாங்கிக்கலாமுங்க. 50 சென்ட் கார்னரில் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ரோடு பேஸில் வந்து 50 சென்ட் பிரித்து கொடுப்பாங்க. 50 சென்ட் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க, உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. அதிக அளவு ரோடு பேஸ் இருக்கிறனால வந்து அவங்க பிரித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு டாப்பாக இருக்குதுன்னு. ஒரு சில பூமிகளை பார்த்துருப்பீங்க, ரோடை விட பூமி குழியாக இருக்குங்க, இல்லைன்னா மேலே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பூமி ஒரே மட்டம். பாருங்க, தெரியுதுங்களா வீடியோவில்? ஜம்முன்னு தெரியுது பாருங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் சரிவாக இருக்குதுங்க பூமி. நல்ல செம்மண்ணுங்க, ரெட் சாயிலுங்க. இந்த லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டரில் ஒரு வில்லேஜ் இருக்குதுங்க. எல்லா வசதியும் இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைக்கு அளவு பூமி வாங்கிக்கலாமுங்க. 1 ஏக்கராவோ 50 சென்ட்டோ வாங்கிக்கலாமுங்க. நல்ல பூமிங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியும். அந்த லாஸ்ட் வரைக்கும் வருது பாருங்க ரோடு. எல்லாத்துக்குமே வந்து பிரித்து வாங்கினாலும் கிழக்கு பார்த்த மாதிரி தான் வருங்க.
இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.